ஓம் நம சிவாயப்பா. இன்றைக்கி பாட வேளையில் இயல் 7 செய்யுள் பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த படத்தை பாருங்கள். இதை பார்க்கும் போதே நமக்கு தெரியுது ஏதோ ஒரு போர் நிகழ்வு என்று. சரிங்களா? இப்போது நம்மளுடைய இலக்கியங்கள் எல்லாமே எல்லாவற்றையுமே நமக்கு உணர்த்துகிறது. அதுபோல் இந்த போர்களை பற்றியெல்லாம் ஏதாவது விளக்கக்கூடிய இலக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. அதுக்கு பெயர் பரணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரணி சிற்றிலக்கியத்தில் ஒன்று. அதாவது சிற்றிலக்கியம் அப்படின்னா சின்ன சின்ன இலக்கியங்கள். அது 96 வகை அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு வகை தான் பரணி. இந்த பரணி வந்து போர்களை பற்றி, நாடுகளுக்கிடையே நடக்கின்ற போர்களை பற்றி, மன்னர்களுக்கு இடையே நடக்கின்ற போர்களை பற்றி குறிப்பிடும் ஒரு நூல். சரிங்களா? இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியுது, யானைகளை வைத்து நடக்கின்ற ஒரு போர், யானைப்படை இல்லையா? தானை என்றால் படைகள். நான்கு வகையான படைகள் இருக்கும். தரைப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையாக இருக்கும். அதில் யானைப்படை. இப்போ இந்த யானைக்கு வேறு ஒரு பெயர் இருக்குது. யானைக்கு நிறைய பெயர் இருக்குது. அதில் வேழம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. அதனால தான் விநாயகர் பெருமானை கூட வேழமுகத்தோனே அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குவோம். சரியா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த செயலுடைய தலைப்பு படை வேழம். சரியா? படை வேழம், யானை படையை பற்றி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்யுள் தான் இது. சரி, இது பரணி அப்படின்றது நமக்கு தெரியுது. இந்த பரணி என்ன பரணி? பரணியிலே நிறைய வகைகள் இருக்கும் இல்லையா? அந்த என்ன அப்படின்றத பார்ப்போம். இதை யார் எழுதியிருக்காங்க அப்படின்லாம் பார்த்துட்டு வருவோம். இப்போ பாடத்துக்குள்ளே போகலாம். சரி, பரணின்னு சொன்ன இல்லையா? இது என்ன பரணி அப்படின்னா கலிங்கத்து பரணி. அப்போ பரணினா இப்போது எந்த நாடு தோற்று போகுதோ அந்த நாட்டோடைய பெயரில் இந்த பரணி அமையும். சரியா? அது மாதிரி சேரருக்கும் சோழனுக்கும் நடந்த ஒரு போர் தான் இந்த போர். அந்த சேரனுடைய நாடு கலிங்க நாடு. அந்த சேரன் தோற்று போயிட்டான். அதனால் அந்த கலிங்க நாட்டினுடைய பெயரால் அமைந்த பரணி. அதனால் இது கலிங்கத்து பரணி. இதை எழுதியவர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார். சரியா? இவர் தீபக்குடி என்னும் ஊரை சேர்ந்தவர்.
இவர் முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். யாருடைய? முதலாம் குலோத்துங்க சோழன். சரியா? இந்த குலோத்துங்க சோழனுக்காக தான் அந்த குலோத்துங்க சோழன் அந்த கலிங்க நாடு மேலே படையெடுத்து போய் வெற்றி கொண்டார். அதை சிறப்பிக்க வகையில் தான் இந்த கலிங்கத்து பரணியை எழுதியிருப்பார். இவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பலபட்டடை சொக்கநாத புலவர் புகழ்ந்துள்ளார். அப்போ பரணிக்கு யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார் தான். பரணியில் ஜெயங்கொண்டாரை விட சிறப்பாக வேறு யாருமே எழுத முடியாது. இப்போ பரணினாவே ஜெயங்கொண்டார், பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு யார் புகழ்ந்திருக்காரு? பலபட்டடை சொக்கநாத புலவர் அப்படின்ற ஒரு புலவர் புகழ்ந்திருக்காரு. சரி, அதுக்கப்புறம் அவரை பற்றி வேறு செய்திகள் எதுவும் நமக்கு கிடைக்கல. இப்போது நூல் குறிப்பு பார்ப்போம். கலிங்கத்து பரணி 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பரணி வகையை சார்ந்த நூல். ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி இதுதான். பரணி அப்படின்னு ஒரு அறிமுகம் எது அப்படின்னா இந்த கலிங்கத்து பரணி தான். சரியா? பரணியிலேயே முதல் பரணி எது அப்படின்னா இந்த கலிங்கத்து பரணி. இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவனுடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான். இப்போது ராஜா போவார், அவங்களுடைய படைத்தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவருடைய பேர் என்னென்னா கருணாகர தொண்டைமான். இவங்க ரெண்டு பேரும் அந்த கலிங்க நாடு மேலே போர் செய்து வெற்றி பெறாங்க. எப்படியெல்லாம் வெற்றி பெற்றாங்க அப்படின்றத சொல்லக்கூடியது தான் இந்த கலிங்கத்து பரணி. இந்த நூலை தென் தமிழ் தெய்வ பரணி என்று ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். அதாவது ஒட்டக்கூத்தர் அப்படின்ற ஒரு புலவர், இவரும் வந்து ஜெயங்கொண்டாருடைய காலத்தவர், நண்பர் என்று கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்கார். சரியா? கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பட்டது. கலிப்பான்னு சொல்கிறோம் இல்லையா, ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு 4 வகை பா இருக்குது, பா வகைகள். அதில் கலிப்பாவில் பாடியிருக்காங்க, களி தாளிசை. இதெல்லாம் பெரிய வகுப்பு போனீங்கன்னா நீங்கள் படிப்பீங்க இலக்கணம். சரி, அதுக்கடுத்து இப்போ பரணி அப்படின்னா எதுக்காவது அந்த அர்த்தம் இருக்கும்ல. பரணினா ஒரு போரில் 1000 யானைகளை யார் ஒருத்தவங்க கொன்று அந்த எதிரி படையை வீழ்த்துறாங்களோ அந்த வீரனுக்கு பாடப்படுவது தான் இந்த பரணி. சரியா? போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடுவது பரணி. சரியா? அந்த மாதிரி இந்த கருணாகர தொண்டைமான் செஞ்சுருக்காங்க. அதனால தான் இந்த பரணியை பாடியிருக்காங்க, கலிங்கத்து பரணி. சரியா? இப்போ இந்த கலிங்க நாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கலிங்க நாடு இப்போ என்னவா இருக்குது அப்படின்னா ஒரிசா, ஒரிசா மாநிலம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து முதல்ல கலிங்க நாடாக இருந்துச்சு, சேரர்கள் ஆண்டது. சரியா? சரி, இப்போ பாடலுக்குள்ளே போவோம். இப்போ நுழையும் முன் பாரு, தமிழர்கள் அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர். அறம்னா தெரியும் இல்லையா, தர்மம், தர்மத்தின் பிரகாரம் வாழ்ந்தவர்கள். வீரம், இது ரெண்டும் தான் நம்மளுடைய அடையாளம். இந்த வீரம் போர் அறமும் தனி சிறப்பு வாய்ந்தது. பகைவரை அஞ்ச செய்யும் வீரமும் அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறமும் தமிழரின் மாண்பினை நமக்கு உணர்த்துவது. இப்போ எதிரி வராங்க அப்படின்னா அவங்க நம்மளை பார்த்து பயப்படணும், அந்த அளவுக்கு வீரத்தோடு இருக்கணும். அப்படி ஒரு வீரம். நம்மளை பார்த்து பயந்து போய் ஐயோ நாங்கள் சண்டைக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி போகும்போது அவங்கள மன்னிச்சு விடுற அந்த அறம். அவன் முன்னாடி பின்னாடி போகும்போது அவங்க முதுகில் குத்துறது நம்மளுடைய தமிழர் பண்பாடு கிடையாது. சரியா? இந்த மாதிரி சிறப்பான ஒரு அறத்தோடு கூடிய ஒரு வீரம் நம்மளுடைய தமிழர்களுடைய வீரம். அதை பற்றி பாடுவது தான் இந்த கலிங்கத்து பரணி. இப்போ நம்ம பாடலை பார்ப்போம். எப்படி வந்து இப்போ ஒரு போர்க்களத்துக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த போர்க்களத்தில் அந்த சேர நாட்டு வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த சேர நாட்டு வீரர்கள் சோழ படையை பார்த்து எப்படியெல்லாம் பயந்து போய் போகிறாங்க அப்படின்றத ஜெயங்கொண்டார் அழகாக சொல்கிறாரு. பார்ப்போம். இப்போ கலிங்க படையின் நடுக்கம், அந்த கலிங்கர்கள் இருக்காங்க இல்லையா, சேர வீரர்கள், அவங்க எப்படி நடுங்குறாங்க அப்படின்னு பாரு. எது கொள் இது மாயை ஒன்று கொள். கொள் அப்படின்னா என்ன மாயமோ அப்படின்னு அர்த்தம். சரியா? மாயம்னா அவங்களுக்கு புரியலை, இதுவா அதுவா அப்படின்னு ஒரு மயக்கம், மாயை. இது எது கொள், இது மாயை ஒன்று கொள், இது என்ன ஒரே மாயமாக இருக்கே, இது என்ன விந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. எரிகொள், இது தம்மை எரிக்க வந்த தீயோ, இது என்ன படையா இல்லை நம்மளை எரிக்க வந்த தீயோ, எரிகொள். சரியா? தீயோ அப்படின்னு சொல்கிறாங்க. மரளிக்கொள், மரளி அப்படின்னா காலன், யமன். சரியா? நம்மளை கொல்ல வந்த யமனோ. ஊழியின் கடை அது கொள். ஊழியின் கடை, ஊழி அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை. சரியா? இந்த ஊழினா இந்த உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையுடைய கடைசி இடத்துல நம்ம இருக்கோமோ, இதுக்கப்புறம் நம்ம வாழ முடியாதோ அப்படின்னு சொல்கிறாங்க. என அலறா இரிந்தனர். அலறி இரிந்தனர் அப்படின்னா நடுங்கினர் அப்படின்னு அர்த்தம். இரிந்தனர் அப்படின்னா நடுங்கினர். இரிந்தனர்னா நடுங்கினர். மரளி அப்படின்னா காலன். சரியா? ஊழியின் கடை அப்படின்னா இந்த வாழ்நாள், இந்த உலக வாழ்க்கையினுடைய கடைசி இடத்துல நிற்கிறோம், கடைசி நாளில் நிற்கிறோமோ அப்படின்னு பயப்படுறாங்க. சரியா? எரிகொல் அப்படின்னா நம்மளை எரிக்க வந்த தீயோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இப்படிலாம் நினைக்கிறாங்க, நம்மளை எரிக்க வந்த தீயோ இல்லை நம்ம உயிரை கொல்ல வந்த காலனோ, இந்த உலக வாழ்க்கையில் கடைசி பக்கத்தில் நம்ம நிற்கிறோமோ அப்படின்னு அலறி நடுங்குறாங்க. அலதி குலதியோடு ஏழ் கலிங்கரே அப்படி நம்ம என்ன செய்கிறாங்க, அந்த படையினுடைய தாக்குதலை பார்த்து அந்த கலிங்கர்கள், அந்த கலிங்க நாட்டு வீரர்கள் பயப்படுறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, அடுத்து கலிங்கர் தோற்று சிதைந்தோடல். இது வந்து உங்களுக்கு மனப்பாட செய்யுள் பாரு. கலிங்கர் தோற்று சிதைந்தோடல், எப்படி அவங்க தோற்று போயிட்டாங்க, இப்போ தோற்று போனதுக்கப்புறம் எப்படி ஓடுறாங்க அப்படின்றத பாருங்க. இப்போ இரண்டாவது பாடல் வழிவர். வழிவர் அப்படின்னா அந்த படையில் இருந்து போர் நடக்குதுல்ல, அந்த படை கூட்டத்திலிருந்து விலகி ஓடுறாங்க. வழிவர்னா அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறது. வழிவர் சிலர் கடல் பாய்வர். சில பேர் என்ன செஞ்சிடறாங்க, கடலுக்குள்ளே போய் பாஞ்சிடுறாங்க. இவங்கக்கிட்ட இருந்து நம்ம சாக முடியாது, கடலுக்குள்ளே தப்பிச்சு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் பாய்வர். வெங்கரி மறைவர். வெங்கரி மறைவர் அப்படின்னா பெரிய கரினா என்னது, யானை. யானைக்கு பின்னாடி போய் சில பேர் ஒளிஞ்சுக்கிறாங்க. சிலர் வழி தேடி வன் பிலம் இழிவர். சிலர் வழி தேடி எந்த பக்கம் போகிறது அப்படின்னு வழி தேடி வன் பிலம் அப்படின்னா, பிலம்னா மலை குகை, பெரிய பெரிய மலை குகைகள் இருக்கும்ல. அப்போ வன் அப்படின்னா வன்மை, ரொம்ப வலிமையான அந்த மலை குகைக்குள்ளே இழிவர் அப்படின்னா தப்பி ஓடுவாங்க அப்படின்னு அர்த்தம். சரியா? சிலர் சிலர் தூர் மண்டுவர். சில பேர் என்ன செய்வாங்க, பெரிய பெரிய தூர் இருக்குல்ல, மரத்தூர், அந்த மரத்தூருக்குள்ளே போய் மண்டுவர்னா அதுக்குள்ளே போய் ஒளியறதுக்காக நெருங்குறாங்க அதை. சரியா? அந்த மரத்தூருக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. அவங்கெல்லாம் வந்து எந்த திசையில் போகணும் அப்படின்னு தெரியாமல் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறாங்க. இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல போய் ஒளிஞ்சா கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமாக எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த கூட்டத்தை விட்டு இப்போ அந்த கடைசி வரியை படிச்சுட்டு மேலே படித்தா நமக்கு நல்லா புரியும். இருவர் ஒரு வழி போகலின்றியே, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல போகிறதுக்கு தெரியாமல் எங்கெங்கே போகிறாங்க பாரு. வழிவர் அந்த படையை விட்டு ஓடி ஒளியிறாங்க. சிலர் கடலில் பாயிறாங்க. வெங்கரி மறிவர் அந்த யானைக்கு பின்னாடி மறையிறாங்க. சிலர் வன்பிலம் அதாவது மலை குகைக்குள்ளே போய் இழிவர் அப்படின்னா தப்பி ஓடுறாங்க. சிலர் தூறு மண்டுவர், அந்த தூருக்குள்ளே போய் மண்டுவர்னா நெருங்குறாங்க, அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நெருங்குறாங்க. இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. சரியா? முட்டி மோதி என்ன பண்ணுறாங்க, அது உள்ளே எப்படியாவது தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்ட்டு சிதைந்து ஓடுறாங்க. அடுத்து பாரு, அடுத்து மூன்றாவது, ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர். ஒருத்தரை ஒருத்தர் முந்தி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர். அவங்களுடைய நிழல் மற்றவர்களுடைய நிழல் தெரியுது இல்லையா, அதை பார்த்து அந்த சோழர்கள் தமிழர்கள் வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சினர். அருவர் அப்படின்னா தமிழர் அப்படின்னு அர்த்தம். சரியா? அருவர் வருவர் ஏன்னா இறைஞ்சினர். அவங்களுடைய நிழலை பார்த்துட்டு ஆத்த பின்னாடி தமிழர்கள் வந்துட்டாங்க போலயே நம்மளை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். அபயம் அபயம் என நடுங்கியே, எங்களை என்ன பண்ணுங்க, தஞ்சம் கொடுங்க, அபயம், எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுங்கி இறைஞ்சினர், வணங்குறாங்க, தமிழர்களை வணங்குறாங்க. அடுத்து நான்காவது பாடல் பாரு. மலைகள் அதிர்வன போல் உடன்றன. அதாவது பெரிய பெரிய மலைகள், அந்த மலைகள் எல்லாமே அப்படியே அதிர்வது போல, சரியா, அதிர்வன போல ஒரு சத்தம் கேட்குது. என்ன அப்படின்னு பார்த்தா வளவன் விடுபடை வேழம். அந்த வளவன் அப்படின்னா சோழர்கள், அந்த சோழர்கள் விடுகின்ற வேழம்னா யானை, அந்த யானை படை இல்லையா, அந்த யானை வந்து சினந்து என்ன செய்யும் அப்படின்னா சத்தம் போடும் இல்லையா, பிளிரும். அந்த பிளிறுகின்ற அந்த சத்தம் அங்கே இருக்கின்ற முழை, முழை அப்படின்னா மலை குகைகள். சரியா? ஏற்கனவே நம்ம பிலம் அப்படின்னு பார்த்தோம், அதுவும் மலை குகை தான். முழை அப்படின்னாலும் மலை குகை தான். அந்த குகைகள், அந்த மலைகள் எல்லாமே அதிர்வது போல இருந்தது. சரியா? அந்த சத்தத்தை கேட்ட உடனே என்றிருள் முழைகள் நுழைவார்கள்.
அந்த இருள் சூழ்ந்த அந்த மலை குகைக்குள்ளே அந்த வீரர்கள் உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பாரே. சில பேர் புற முதுகு காட்டி ஓடி போகிறாங்க. அவங்களாம் சொல்லிட்டு போகிறாங்க, நம்மளுடைய முதுகு நமக்கு இன்றைக்கி உதவி செஞ்சது அப்படின்னு. ஏன் அப்படின்னா புற முதுகு காட்டிட்டா அந்த வீரர்களை அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. சரியா? தப்பிச்சு போக விட்டுடுவாங்க. ஏன்னா முதுகுக்கு பின்னாடி குத்துறது வழக்கம் இல்லை இல்லையா? அறத்தோட தானே செயல்பட்டாங்க. அதனால் இதில் கலிங்க படையின் நடுக்கம், அவங்களுடைய எப்படியெல்லாம் பயந்து ஓடினாங்க அப்படின்றத இந்த பாடத்தில் நம்ம பார்த்தோம். இதில் ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். சரியா? ஒரு முறை நல்லா பாடலை படித்து பாருங்கள்.